வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஈரோட்டில் விஜய்க்கு பொதுமக்கள் கொடுத்த மிகப்பெரிய ஆதரவு, அதிர்ந்து போன கட்சிகள், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது விஜய் அவர்கள் பெரும் விதத்தில் தவெக அவர்களுடைய பரப்புரையை தீவிரமாக செய்து கொண்டு வருகையில் சமீபத்தில் ஒரு சில அசம்பாவிதங்கள் நடந்து அது நிறுத்தப்பட்டிருந்தது. திருப்பி மீண்டும் இந்த ஒரு பரப்புரையை தீவிரம் காட்டி விஜய் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த வகையில் ஈரோட்டில் நேற்றைய தினம் வந்து அதற்கான ஒரு சில முடிவுகளையும் வந்து கொடுத்திருந்தார். அதாவது எல்லாவற்றையும் விட்டு விட்டு வந்த இந்த விஜயை மக்கள் ஒரு நாளும் கைவிட மாட்டார்கள் என்றும் ஈரோடு பரப்புரையில் கூட்டத்தில் விஜய் அவர்கள் தெரிவித்து உள்ளார். மேலும் உங்களை நம்பித்தான் விஜய்க்கு அரசியலுக்கு வந்து இருக்கிறேன், என்னுடன் கடைசி வரை இருப்பீர்கள் என எனக்கு தெரியும். அதேபோல் தமிழக மக்களுக்காக வாழ்நாள் முழுவதும் நன்றியுடன் உழைப்பேன் என்றும் வாக்குறுதியும் அளித்திருக்கிறார். மேலும் இதனைத் தொடர்ந்து தற்பொழுது தவெகவில் அதிரடியும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் தான் எத்தனை நிமிடங்கள் பேசுகிறேன் என்பது குறித்து ஆளுங்கட்சியினருக்கு என்ன கவலையோ என விஜய் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். தரமற்ற வார்த்தைகளும் அசிங்கமான பேச்சும் அரசியல் தனக்கு வராது என விஜய் அவர்கள் கூறியிருந்தார். அப்படி பேச தெரியாது என்று அர்த்தமல்ல, ஆனால் வேண்டாமென்று அமைதி காப்பதற்கு அவர் கூறினார். அசிங்கமாக பேசினால் உங்களுக்கும் எனக்கும் வித்தியாசம் இருக்காது என்றும் விஜய் அவர்கள் தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது திமுக ஒரு தீய சக்தி, தவெக ஒரு தூய சக்தி என்றும் விஜய் அவர்கள் கூறியிருக்கிறார். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் ஒரே வார்த்தையை பேசி திமுகவை காலி செய்தார்கள் என விஜய் கூறியுள்ளார். திமுகவை கடுமையாக சாடுவதற்கு அவர்கள் பயன்படுத்திய வார்த்தைகளை தாமும் பயன்படுத்துவேன் என குறிப்பிட்ட விஜய், திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி என்று முழக்கமிட்டார். மேலும் திமுக எனும் தீய சக்தியை ஒழிக்க வந்திருக்கும் தூய சக்தி தான் டிவிகே என்றும் விஜய் தெரிவித்திருந்தார். மேலும் இதனைத் தொடர்ந்து தற்பொழுது ஈரோடு பொதுக்குழு கூட்டத்தில் எடுத்துக்கொண்ட செல்பி வீடியோ எஸ்எம்மில் விஜய் பகிர்ந்துள்ளார். பொதுக்கூட்டத்தில் பேசி முடித்த பிறகு தொண்டர்களிடம் ஒரு செல்பி எடுப்போமா என்று கேட்டு தனது செல்போனில் விஜய் வீடியோ எடுத்தார். மேலும் தனது எஸ்எம் பதிவில் நன்றி ஈரோடு என்றும் குறிப்பிட்டார். அவர் இந்த வீடியோவை பதிவிட்ட சில நிமிடங்களிலேயே ஆயிரக்கணக்கில் இது லைக்ஸ் மற்றும் வியூஸ் மற்றும் ட்ரெண்டிங்காக மாறி பெரும் விதத்தில் அரசியலில் வட்டாரத்தையே ஒரு கலக்கு கலக்கி கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு பக்கம் ஈரோடு மக்கள் சந்திப்பு பிரம்மாண்டமாக பாதுகாப்புடனும் ஏற்பாடு செய்த செங்கோட்டையனுக்கும் போலீசுக்கும் விஜய் நன்றியும் தெரிவித்துள்ளார். மக்கள் சந்திக்க புறப்படுவதில் இருந்தே பல தடைகள் தொடர்ந்து வருகின்றன. அதேபோல் மக்கள் போரதரவுடன் முறியடித்து வருகிறோம். அந்த வகையில் ஈரோட்டில் நடந்த சந்திப்பு வாழ்நாளில் இதுவரை இல்லாத வகையில் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு தகவலில் தற்பொழுது பெரும் விதத்தில் பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னவாக பார்க்கப்படுகிறது என்றால், விஜய் அவர்களுடைய இந்த திடீரென அரசியல் தமிழக அரசியலிலேயே பேரதிர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுத்திருப்பதாகவும், அதிரடியான மாற்றங்களை தவெக தொடர்ந்து எடுத்து செயல்படுத்தி கொண்டிருப்பதாகவும் தற்பொழுது வரக்கூடிய முக்கிய புள்ளிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் தவெகவினுடைய அடுத்த கட்ட நகர்வு எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சாதனை நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.